அது வேணாம், அது ஆய், அது வேணாம்.
அது நல்லா இல்லையா? ஆ
ஆ ஓ
ஓ செத்து போடுவோம் பழுக்குது, செத்து போடுவோம் பழுக்குது, டப்பு பிடிக்க முடியல. ஏம்மா ஏம்மா
ஏய் சிரிச்சு நான் அடிச்சிடுவேன், சிரிச்சுட்டு நான் அடிச்சு போடுவேன்.
யார் சிரிக்கிட்டியா? ஏய் ஐவுருண்டியா?
ஏய் என்ன டிரைவரா எப்ப பார்த்தாலும் ஐந்து கிடப்பான்,
கடவுளே, ஐதா சிரிக்கிறது, சிரிச்சா ஐவுருந்து.
பேச்சு கிடப்பாரு.
ஆ நான் பைத்து காட்டலாமா?
அது வேணாம்.
ஆ
ஆ
ஏம்மா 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 இரு,
பேச்சுக்கார பையன் பேச்சு பேச்சுக்கார பையன்
என்ன போய் பேச்சுன்றோம்? யாரு பேச்சுக்கார பையன்?
பேச்சுக்கார.
என்ன என்ன என்ன
ஐயோ ஜெயா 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 அம்மா
யார பைத்தியம்? அட கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆயிடுச்சு பையா. ஏய் வாடி வா. ஓ ஓ சொம்பு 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 வச்சிருமா.
சொம்பு போட்டுருவான் அங்கே. நான்
வாணா வாணா, அங்கே அங்கே வச்சிரு. நீ சொம்பெல்லாம் எடுக்கக்கூடாது, அங்கே வச்சுட்டு வந்துரு.
பேச்சுக்கார பையன்
ஏய் ஏய் குழந்தை தூங்கி அது குழந்தை குழந்தை பையன் பேங்க தத்த வந்துடுறா ராஜா.
தூங்காதடா. டேய்
அம்மா யார் அம்மா நீ?
பேச்சுக்கார பையன் இந்த பொந்து விட்டு போட்டு பாரு, எங்க உட்காந்து எங்க பொந்துக்கிறா பாரு.
எங்கிருந்து வந்துடியப்பா?
தக்காளி தக்கா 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 தக்கா.
அவரவர் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
ஐயோ
இது களவு போகும் நேரம். ராஜா போயாட்டுமா?
ராஜா எங்க போறா?
நான் வீட்டுக்கு போறேம்மா.
நான் சொல்ல மாதிரி சொல்லுவா.
யார் சொல்லிட்டா?
நான் இப்போ யார் தெரியுமா?
யாரு நீ டீச்சரா?
நான் டீச்சரு. ஆமா.
ஆ சரி, நானே ஸ்டூடெண்டா?
ஸ்டூடெண்ட்டு. ஸ்டூடெண்ட்டு ஆச்சிருவா.
ஏய் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்லடி, ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்.
சரி ஸ்டூடெண்ட் தான்.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
சொல்லவா?
ஆமா ஆமா சொல்லு.
சொல்லணுமா? சொல்லியே தான் ஆகணுமா? சொல்லலன்னா ஐயோ ஐயோ வேணாமா, சொல்றேம்மா.
அச்சிருவான், காதில் வச்சிருவான். God bless mummy.
God bless mummy.
எவ்வளோ நேரம்?
வேகமா சொல்லுமா.
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் கேட்டு பாப்போம், இன்னொரு பைத்தியம் முங்குது.
நாலு நாள் தெரிஞ்சுது.
தெரியுதா? சரிதா சரிதா. ஆ ஆ ஐயா ஆ I know your face.
இது வேணாம், இது ஆய். அது சொல்லக்கூடாது. I know your face. A lovely face.
A lovely face.
ஃபுல்லா பியூட்டி.
ஆ புல்லா சாப்பிட்டு
ஃபுல்லா குடிச்சு கொடுத்தா ஒன்பது மணிக்கு சீடு காட்டுறோம், பத்து மணிக்கு வரான்.
யாரு?
மெஞ்சா கடை பையன்.
மெஞ்சா கைனா? ஆ ஆ ஆ ஐயோ, இது என்ன போராட்டமே தெரியலையாப்பா.
அந்த ஏழு பையன், அந்த பெண்ணு சப்பு பையன், அவங்களாம் வர்றாங்க. இது வாய்.
இதுவும் ஆயா?
ஆ ஆ நல்லா சொல்லணும்.
ஆ ஆ ஆ சரி. I know your face.
A lovely face.
A lovely face.
அப்படி பட்டுன்னு மனசுல பதிவு இல்ல.
ஆ பதிக்குதே. ஆ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பதிக்குதுன்னே வருது.
I know your face. A lovely face.
A lovely face.
And ஃபுல்லா பியூட்டி.
ஆ புல்லா பியூட்டி. ஆசி பேஸா? Right, okay, super பா. நம்ம லைன் வந்துட்டு நீ.
மாமா மாமா புள்ள விடு மாமா.
ஆ என்ன யார் வச்சுக்கிறாங்க?
நீ தான் வச்சுக்கிற.
ஏய் ஏம்மா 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 ஏம்மா, கல்யாணம் பத்து வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாதுமா.
எனக்கு புள்ள வேணும் மாமா.
என்ன போய் புள்ள கட்ட நான் எங்க போவேன் புள்ளைக்கு? என்னம்மா இந்நேரத்துக்கு வந்து புள்ள கேக்குறேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, புள்ள வாட போ.
ஏய், யார்கிட்ட கிடையாது.
இதெல்லாம் விட மாட்டேன், கச்சிரும் காதை.
புள்ள தானே, போய் நேரம் நான் ரெடி பண்றேன்.
ஆ ஆ.
அப்படி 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 நில்லு.